வியாசர் அப்படிங்கிறவர் பகவானுடைய அவதாரம், நாராயணனுடைய அவதாரமாக கருதப்படுறார். வேதவியாசர் அப்படின்னு நாம் சொல்றோம். வியாசருங்கிறவர் தான் 18 புராணங்களையும் எழுதினார். மகாபாரதம்ங்கிற மகேதிஹாசத்தை இயற்றினார். வேதங்களை நாளாக பிரித்து கொடுத்தார். அந்த வேதவியாசருக்கு நாம் பூஜை பண்றது இன்றைய தினம் குரு பூர்ணிமையில. வியாச பகவான் 18 புராணங்களை எழுதலை அப்படின்னா இன்றைய தினம் நமக்கு பாகவதம் கிடைச்சிருக்காது, கிருஷ்ண சரித்திரம் கிடைச்சிருக்காது, ஸ்ரீமத் பாகவதம் மகாபாரதம்ங்கிற ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மளுக்கு கிடைச்சிருக்காது. தர்மங்களை வியாச பகவான் தான் உலகத்துக்கு கூறினர். புராணம் வாயிலாக தர்மத்தையும் நல்ல ஒரு ஒழுக்கத்தையும் போதிச்சவர் வியாச பகவான் வியாசர். அவரை அவசியம் ஒவ்வொரு மனுஷனும் பூஜிக்கணும். கிருதஜதை, நன்றி கடன் செலுத்தணும் அவருக்கு. அதுதான் இந்த வியாச பூஜை அன்னைக்கு வியாசரை பூஜை பண்றது. முக்கியமாக துறவிகள்லாம் இந்த வியாச பூஜையை ரொம்ப ஸ்ரத்தையா அனுஷ்டிப்பா. எல்லாருமே பண்ண வேண்டிதான் வியாச பூஜை. இந்த துறவிகள் விசேஷமாக சாதுர்மாச விரதம் அப்படின்னு இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிச்சு 4 மாசங்கள் விரதத்தை அனுஷ்டிப்பா. அல்லது 4 பட்சங்களை 4 மாசங்களாக சுருக்கி, பக்ஷாவை ஸ்ருதி சோதனாத்துன்னு 4 பட்சங்களை 4 மாசங்களாக சுருக்கிண்டு இந்த சாதுர்மாசிய விரதத்தை அனுஷ்டிப்பா. 2 மாசங்கள் அனுஷ்டிப்பா. அது என்னது இந்த சாதுர்மாசிய விரதம் அப்படின்னா, 4 மாசங்கள் ஒரே இடத்துலயே தங்கியிருப்பா, எந்த இடத்துக்கும் போகாம அப்படி விரதத்தை அனுஷ்டிப்பா. 4 மாசமும் வேதாந்த சிந்தனைகள் பண்ணிண்டு இருப்பா. என்ன காரணம் அப்படின்னா, பிராவிருட் காலம், அதாவது வருஷ ருது, மழை காலம். இது மழை காலத்துல மழை பெஞ்சு நிறைய ஜந்துக்கள் பூமியில சஞ்சாரம் பண்ணும். புழு பூச்சிக்கள்லாம் நிறைய சஞ்சாரம் பண்ணும். கண்ணுக்கு தெரியாத ஜந்துக்கள்லாம் சஞ்சாரம் பண்ணும். துறவிகளுடைய முதல் தர்மமே யாருக்கும் ஹிம்சை கொடுக்க கூடாதவா, அதுதான் அவர்களுடைய முதல் தர்மம். இப்படி இவா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சஞ்சாரம் பண்ணினா அப்படின்னா பல ஜந்துக்களுக்கு, பிராணிகளுக்கு ஹிம்சைகள் ஏற்படலாம். அந்த ஹிம்சைகளை கூட தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக 4 மாசங்கள் ஒரே இடத்திலேயே தங்கி சன்னியாசிகள் இந்த சாதுர்மாச விரதத்தை அனுஷ்டிக்கிறார். பொதுவா பார்த்தா துறவிகள் 3 நாட்களுக்கு மேல ஒரு இடத்துல தங்கக்கூடாது அப்படின்னு சன்னியாச தர்மங்கள் நம்மளுக்கு சொல்றது. அதுல இது ஸ்பெஷல். இந்த 4 மாசங்கள் பிராவிரட் காலத்துல அவர்கள் சஞ்சாரம் பண்ணாம அஹிம்சைய அனுஷ்டிச்சு ஒரே இடத்திலேயே இருந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சாதுர்மாச விரதம் அனுஷ்டிக்கப்படுறது.